காளி கதை படிக்க பால சரஸ்வதியே அருள்
புரிவானே.
அதிவெள்ளி கைலாசத்தில் அங்கே யாரெல்லாம் ஆண்டு வார பார்வதியும் பகவான் அப்படியே பச்சமாலும் லட்சுமியும் மூவர்களா 33 கோடி தேவர்களா. ஆமா, நான்முகனா நல்முகனா, அப்படி நான்முகனும் நல்முகனும் நல்ல கலை கோட்டு மாமுனியோ ஓடி பொன்முகன். ஆமா ஆமா போடு நல்முகன். ஐயா இந்திரனா சந்திரனா அந்த ஏகவெள்ளி கைலாசத்தில் நால்முகனோ நல்முகனோ மூவர்களா தேவர்களா 33 கோடி முனிவர்களும் இந்திரலோகம் தன்னதியிலை இந்திரன் இந்திராணியும் ஆண்டு வாரார். அந்த பிரம்மலோகம் பட்டணத்தில் வாழும் பிரம்மாவும் சரஸ்வதியும் ஐயா யமலோகம் தன்னாதியில காலதேவன் யமனுமாக ஆண்டு வரும் நாளையில அந்த தேவாதி தேவரெல்லாம் ஐயா ஆண்டவன் தான் இடமாதியிலை அப்படி ஆண்டவன் தான் இடமாதி அங்கே தேவரெல்லாம் அது சொல்வா. ஆதி பொன்னுவெள்ளி கைலாச பருவத்தில் தேவர்கள், மூவர்கள், முனிவர்கள், அமரர்கள், அசுரர்கள், இந்திரன், சந்திரன், வாயு, வருணன், அதாவது ஆகாயத்தில் சூரியன்,
பர்வதத்தில் ஆமா, மூவர்கள், ஐயா, சரி, ஆமா, ஆமையா, ஆமா, சரி, ஆமையா, ஆமா, சரி, சந்திரன்
சந்திரன் அனைவரும் கொலுவிருக்கிற போது தேவர்கள் மூவர்கள் ஒரு நாள் 33 கோடி தேவர்கள் 48,000 ரிஷிமார்கள் ஆண்டவனிடத்தில் வந்து சொல்கிறார்கள், ஐயா தேவர்கள் பகவானே, அதாவது பூலோகத்தில் எந்த விதமான உயிர்களுக்கும் குறைவில்லாம படிக்கல போனீர்.
கொள்விருக்கின்ற போது சரி, ரிஷிமார்கள் என்ன சுவாமி? பகவான என்ன ஆமையா,
நாங்க கண்ணுக்கே தெரியலையா, பக்கத்துல இருக்கவங்க தெரியாது.
நாங்க தெரியலையே ஆண்டவா.
பக்கத்துல தூரத்திற்கு பச்சைதான் கண்ணுக்கு குழுமன்னு இருக்காங்க.
ஆமா. ஏப்பா தூரத்தை பத்தி தான் கண்ணுக்கு குளுமை.
ஆமா, பக்கத்துல பச்சை தெரியாது.
ஆமா.
ஆண்டவனே, இந்த கைலாசத்துல இவ்வளவு நாளா நாங்க இடைஞ்சப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
என்ன ஆமையா, படியளக்க செய்யக்கூடாத ஆண்டவா.
பூலோகத்துக்கு போற படியளக்க எங்களுக்கு ஒரு நன்மை செய்யக்கூடாதா? இந்த கையில நித்தம் செத்து நித்தம் பொழைக்கிறோம் சொல்லுவாங்களா, இந்த செத்து செத்து பொழைக்கிறோம்.
சரி. ஆமா. ஏப்பா செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, செத்து செத்து அப்படியா?
என் பொழப்பு அப்படித்தான் இருக்கு. ஆமா.
கவலைப்படாத, பத்திரகாளி பார்த்துக்கிடுவான்.
யா.
செத்து செத்து பிழைத்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
ஆண்டவா, எங்களுக்கு நீதி செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும் ஆண்டவா.
என்ன செய்ய வேண்டும்?
என்ன என்ன
தேவாமிர்தம் கடைந்து தேவர்கள் அருந்த வேண்டும் என்று சொன்னார்.
கடைந்து சரி அருந்த வேண்டும். ஆமையா.
அவ்வளவுதானே?
ஆமா.
தேவாமிர்தம் கடைய வேண்டும் என்று தேவாமிர்தம் கடைவதற்கு ஆதிவெள்ளி கைலாசத்தில் தேவர்கள் மூவர்கள் அசுரர்களும் சேர்ந்து எப்படி ஐயா தேவாமிர்தம் கடைய போறார்?
ஆமா. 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 ஆமையா. ஆமா.
பூமி ஒரே தாளியாக தாளி
தாலியாக
புத்திர சரணோரு மத்தாய்
மத்துமாக
ஆவின் ஒரு பாலாக பால வருணன் ஒரு கயிறாக
பாலாக கயிறுமாக
அங்க தேவரெல்லாம் ஒன்று கூடி
கூடி ஒன்று கோடி
ஒன்று கூடி தேவாமிர்தம் அது கடைய போறார், கடைய போறார்.
கோடி கடைய போராக
ஆமா, ஒன்று தேவா ஆமா, தேவரெல்லாம் ஒரு புறமா,
ஒன்று கோடி ஒரு பூரமாக
அந்த அசுரரெல்லாம் ஒரு புறமும்,
அம்மா ஒரு பூரமாக
அதே பொண்ணு வெள்ளி கைலாசத்தில்
கைலாசத்தில்
அந்த தேவர்களும் மூவர்களும்
மூவர்களோ
உள்ள அமரர்களும் அசுரர்களும்
அசுரர்களோ
அங்க அமிர்தம் அதே கடைந்து வாரார்.
கடைந்து வாராக
அமிர்தம் கடைந்து வரும் நேரத்திலே
நேரத்திலே
ஒன்றாவது அமர்ததி அமர்ததி மூதேவியா தாண்டி
தீரே தீரே தீரந்தா
அமர்ந்த
தீர.
தேவர்களும் மூவர்களும் அசுரர்கள், இந்திரன், சந்திர, வாயு, வருணன், அதாவது கைலாசத்தில் இருந்தவர்கள் எல்லாம் அமிர்தம் கடைய வேணும் என்று சொல்ல எப்படி அமிர்தம் கடைஞ்சாங்க?
ஆமா. ஆமையா. சரி. ஆமா. எப்படி கிடைக்கிறார்கள்?
அலைக்கடலை தாழி ஆக்கினாங்க.
எப்படி
மேருகிரி மலையை மத்தா போட்டாங்க.
மத்தா போடுகிறார்கள்,
அரவம் என்ற பாம்பை கயிறா போட்டார்கள்.
கயரா போட்டார்கள்.
அசுரர்கள் ஒரு புறம், தேவர்கள் ஒரு புறம்.
சரி. அவர்கள் ஒரு புறம்.
அசுரர்கள் எந்த பக்கம், தேவர்கள் எந்த பக்கம் சொல்லுங்க.
ஆமா. அசுரர்கள் இந்த பக்கம், தேவர்கள் அந்த பக்கம்.
அப்படி சொல்லக்கூடாது.
என்ன?
பாம்பை போட்டு கடைய போறாங்க.
ஆமா.
அதாவது அசுரர்கள் வந்து தலைப்பக்கம், தேவர்கள் வந்து எங்களுக்கு வால் பிடிக்காதான் வேலை.
என்ன? சரி. ஆமா. எப்ப வாழ் பகுதிக்கு. ஆமா.
அதாவது தேவர்கள் வால் பக்கமும் அசுரர்கள் தலை பக்கமும்.
ஆமா. ஆமா. யாத்தா பாம்பு வாழை பிடிச்சா கடிச்சிடாது.
அந்த பாம்பு கடிக்காது, அது வாசுகி பாம்பு, கிருஷ்ணருக்குடையது.
ஆமா. சரிதான்.
அவங்க போட்டு அமிர்தம் கடைதாங்க, கடைஞ்சாங்க.
ஆமையா. சரி.
அதுல என்ன பிறந்தது?
என்ன பிறக்கிறது?
முதல் கடைந்த அமிர்தத்தில் பிறந்தாள் மூதேவி. மூதேவி பிறந்தாள்.
யா ஆத்தா.
மூதேவியை விட்டா மூடிவிடும் உலகமெல்லாம், உறங்கிடும்.
ஆமா. உலகமே உறங்கி போயிரும். அம்மா.
அப்ப பார்த்தார் பகவான், இவளை வெளியே விடக்கூடாது.
என்ன செய்தார்? விடக்கூடாது என்று வரவழைத்து என்ன?
மூதேவியை வரவழைத்து, அக்கா என் மூத்தவளை, அதான் என் மூத்தவாமாங்க.
ஏப்பா மூத்த வந்தாங்களா?
ஆமா, மூத்தவா வந்துட்டாளா? மூத்த வந்தா என்ன செய்வா?
இவன் பின்னாடி இருந்து உறங்கிடுவான்.
இருக்கடமும் தெரியாது, படுக்கடமும் தெரியாது, படுத்துருவாங்க.
ஆமா, என் முதுகுல வச்சிருக்கான் அவரை.
ஆமா, மூத்தவளை நீ வா, வந்து எப்போது நீ பூலோகத்துக்கு போகக்கூடாது.
ஆமா.
ஒரு தடவை நைட்டு மட்டும்தான் போகணும், இரவு மட்டும்தான் உனக்கு வேலை, பகல் வேலை உனக்கு கிடையாது.
போகக்கூடாது. சரி. ஆமா, இரவு மட்டும்தான் உனக்கு வேலை கிடையாது.
மூதேவி அழைத்தார்.
சரி.
ஆண்டவன் முதுகுப்புறம் வைத்துக் கொண்டார்.
வைத்துக் கொண்டார்.
பிறகு தேவர்கள் அமிர்தம் கடைந்தார்.
என்ன? எப்ப மறுபடியும் கிடைக்கிறார்கள்?
எப்படி அடை கடைந்தார்?
ஆமா.
அதாவது இரண்டாவது அமிர்தத்தில லட்சுமியா தான் பிறந்து லட்சுமிய வரவழைத்து ஆண்டவன் தான் சிவபெரும் மாயன் பெருமாளுக்கு, மாயன் பெருமாள் அவருக்கு யாகம் அது செய்து வைத்தார்.
செய்து வைத்தார்.
அப்படியே மூன்றாவது அமிர்தத்திலே விஷகம் வந்து பிறந்திடுமா. விஷகனை தான் காளையாக்கி, விஷகனை தான் காளையாக்கி ஆண்ட வந்தா சிவபெரும் தனக்கு வாகனமா வைத்துக் கொண்டார். நாலாவது அமிர்தத்திலே நஞ்சு வந்து பிறந்திடுமா. நஞ்சை நாமல் பார்த்தாரே. தேவர்களும் மூவர்களும் அசுரர்களும் ஒன்று கூடி நஞ்சை தானே கண்டபோது நடுநடுங்கி பயந்தார. பார்த்துட்டார சிவபெருமான். நஞ்சை நாமல் விட்டமானார் நாடழிந்து போகும் என்று ஆண்டவன் தான் சிவபெருமான் இரண்டு கையால ஏந்துகிறார். கையில தான் ஏந்தினார ஈசனான சிவபெருமான் உள்ளங்கையில் வைத்துட்டார.
உருண்டை போல திரட்டினார. அண்ணா அந்த வாயில் போட்டார். அருகில் இருந்த பார்வதியா ஆண்டவனை பார்த்துட்டாள. ஆண்டவன் தான் சிவபெருமா நஞ்சை முழுங்க போறாரு. நஞ்சை இவர் முழுங்கினால் நமக்கு மோசம் வந்து பார்வதியா ஓடி வந்து பார்வதியா பகவான் கண்டமாக பிடித்தார்.
சேருங்க ஓடி வந்தே பிடிக்காரே
பார்வதியா ஓடி வந்து பார்வதியா ஓடி வந்து கண்டமாக பிடித்தார்.
பகவான் கண்டே
அம்மா யாரோ பார்வதி வந்தாள்.
வந்தால் அம்மா
நாலாவது அமிர்தம் கடைந்த உடனே அது என்ன பாம்பு தானே, இவங்க இழுத்து இழுவ உடம்பு வேதனை பொறுக்க முடியல.
அம்மா ஏப்பா அதுக்கு ரொம்ப உடம்பு வலிக்கும்லா?
ஆமா, படான்னு நஞ்ச கைக்கிட்டு நஞ்ச கத்துன உடனே தேவர்களும் வாங்கல, அசுரர்களும் வாங்கல.
ஏப்பா கோவாக்கள் கேக்குது. ஆமா, வாங்கவில்லை.
ஐயோ நஞ்ச கட்டி விட்டதே என்று ஓடி வந்து, அதாவது பார்வதி என்ன செஞ்சா, பகவான் கையில வாங்கிட்டாரு.
ஆமையா. ஆமா ஆமா. என்ன என்ன வாங்குகிறார்?
கையில வாங்கினாரா?
சரி.
பார்வதி பார்த்தா, பார்த்துக்கிட்டே இருந்தாரு.
என்ன
உருண்டை திரட்டி ஆன்னு வாயில போட போனாரு.
ஆமா. என்ன?
ஐயோ மோசம் போச்ச, பகவான் முழுங்கிட்டாரு, நம்ம நிலைமை என்ன?
ஏப்பா மோசம் போச்ச, நம்ம மோசம் போயிருவோமே.
ஆமா, பகவான் கண்டத்தை வந்து எட்டி இப்படி பிடிச்சிட்டான்.
ஏப்பா எட்டி பிடிக்கிறாள் பார்வதி.
அதான் உங்களுக்கு இந்த என்ன இருக்கு பார்த்தீங்களா, நோடிச்சு அவ பிடிச்சதுதான், எங்களுக்கு கிடையாது.
ஏப்பா அந்த முடிச்சு அதான் உங்களுக்கு இல்லையோ?
இரண்டு விரலா பிடித்தான்.
ஆமா,
நடுக்கண்டத்தோட நஞ்சு நின்று விட்டது.
நின்று விட்டது.
உடனே அவருக்கு மேலையும் போக முடியல, கிளையும் போக முடியல.
ஆமா. ஏப்பா இணை வர மாட்டேங்குது.
ஆண்டவனே மதிமயங்கி அப்படியே நின்று விட்டார்.
மதிமயங்கி ஓட்டி.
நஞ்சை முழுங்கின நாள் தான் இன்னைக்கு சிவராத்திரி என்று நம்ம கொண்டாடுகிறோம்.
ஏப்பா சிவன் ராத்திரி அதுக்கு தானா?
சிவராத்திரி அதான். ஆமா, நஞ்சை முழுங்கின ராத்திரி தான் சிவராத்திரி.
சரிதான். அமையா.
ஏன் தெரியுமா?
என்ன?
4 மணி வரைக்கும் எல்லாரும் மைமறந்து அப்படியே உட்காந்துட்டாங்க.
ஆமா.
இவர் கண்ணு முழிக்கவே இல்லை.
எப்ப முழிக்கவே இல்லை.
4 மணிக்கு தான் முழித்தார் ஆண்டவன்.
சரி.
முழித்த உடனே அப்போது எல்லாரும் நஞ்சு கண்டத்துல நிக்கி நஞ்சை வெளிப்படுத்தணும்.
அமையா. ஆமா. நிற்கிறது. ஆமா.
என்ன செய்ய?
என்ன செய்கிறார்கள்?
ஐந்தெழுத்து மாந்திரத்தை உச்சரித்தார்.
ஆமா.
அண்ணாந்து வான்னு வாயை திறந்தார்.
ஆமையா.
அந்த நஞ்சில பிறந்ததான் விஷப்பொருள்கள்.
சரி.
விஷப்பொருள் என்னது?
என்ன
விஷப்பொருள் என்னது?
என்ன என்னெல்லாம்?
பாம்பு, பல்லி, தேளு, மூட்டை, அசுமந்தான், நட்டுவக்காளி, பூதம், என்ன என்ன விஷப்பொருள் இருக்கோ அத்தனையும் பிறந்தது.
சரி. ஏப்பா ஏழு. ஆமா. சரி. ஆமா. அத்தனையும் எப்ப அத்தனையும் பிறகு நஞ்சில வந்து.
அதான் அது கடிச்சா விஷம்.
ஆமா.
ஏன்னா அது நஞ்சில பிறந்தது, அவ்வளவும் பிறந்தது.
ஆமையா. சரி.
பிறந்த நஞ்சை வெளிப்படுத்தி விட்டு தேவர்கள் மூர்கள் திரும்ப அமிர்தம் கடைந்தார்.
ஆமையா. மூவர்கள். ஆமையா. ஆமா.
எப்படி அமிர்தம் கடைந்து வந்தார்?
எப்படி சுவாமி?
ஐந்தாவது அமிர்தத்திலே
அமர்தத்தீரே
பஞ்சாச்சரம் பிறந்திடுமா?
பிறந்திடுமாங்கே
பஞ்சாச்சரம் கையில எடுத்து
கையிலெடுத்தோங்க
பகிர்ந்து கொண்டா தேவரெல்லாம்.
எல்லாம் தேவரெல்லாம்
தேவரெல்லாம் கையில வாங்கி அதை விபூதியாக அணிந்து
கொண்டாங்க.
ஆறாவது அமர்தத்தில் யானை வந்து பிறந்திடும். யானையத்தான் தோலூரி தனக்கு ஆசனமாக போற்றி கொண்டார். ஏழாவது அமர்தத்தீலை ஏழு பூதம் வந்து பிறந்தி. ஆளி பூதம், அலரி பூதம், மாபூதம், வலிய பூதம், கருமறை தான் வெள்ளிக்காய் பூதம், குண்டோதரம் குட்டி பூதம், எல்லாத்துக்கும் இளைய அவன் தான் இளைய போது ஏற்ற ரசமன்ன சங்கி
இளைய போதாக
அப்படி எட்டாவது அமிர்தத்திலே குதிரை வந்து பிறந்திடுமா. ஒன்பதாவது அமிர்தத்திலே என்ன என்ன பிறந்துதானா. பத்தாவது அமிர்தத்திலே பத்தாவது அமிர்தத்திலே அம்பிகை பத்திரகாளி தாண்டி ஆண்டவந்தா சிவபே அமிர்தமாதி கடையும். பத்தாவது அமிர்தத்தில் ஆங்கார சொருவத்தோடு ஈசனான பகவான் இரண்டு கண்களையும் விழித்தாரே. விழிக்கின்ற நேரத்திலே பகவானுடைய திருக்கண்ணில எப்படி வந்து பிறக்கு சிவந்த கண்களுமாக அந்த ஆண்டவர் பரமசிவனுக்கு ஆங்கார கோபத்தோடு இருக்க அம்மையாகிய பத்திரகாளியானவள் பகவானுடைய திருக்கண்ணிலே இருந்து பத்தாவது அமிர்தத்தில் ஒரு கண்ணிலிருந்து ஆண்டவனுக்கு சொரிய இன்னொரு கண்ணிலிருந்து அம்மையாகிய பத்திரகாளி எப்படி பிறந்தா?
ஆமா, எப்படி பிறக்கிறா? ஆமா, ஆமையா இருக்க பத்திரகாளியானவள். ஆமா, ஆமோ, ஆமையா. என்ன சுவாமி? ஆமா, எப்படி பிறக்கிறா?
10 நல்ல அவள கைகளோடு
கைகளோடு
கைகளோடு அவளோ ஆங்கார நல்ல சொரூபத்தோடு நல்ல ஆமா கைகளோடு
கைகளோடு கைகளோடு
சொரூபத்தோடு ஏ அம்மை பத்திரகாளி பிறந்துட்டாள். என்ன என்ன அவளோ கோலம் கொண்டு ஏந்தில பத்திரகாளி அம்பிகையா வீரப்பல்லா நல்ல விரிசடையா கோரப்பல்லா அம்மாளுக்கு கோர சட எரிந்த கண்ணா இவளுக்கு சிவந்த முகம் அம்மா சிவந்த முகம் 70 பாகம் நல்ல தலை
சிவந்த
ஏ அம்மை பத்திரகாளி பிறந்துட்டாள. ஆதி சக்தியான உமையவள் தான், ஆயிரங்கள் உடையவள் தான். ஆதிசக்தி அந்த பத்திரகாளி பகவானோட அவா திருக்கண்ணில 10வது நல்ல அமிர்தத்தில ஐயா அமிர்தத்தில ஏ அம்பிகை பத்திரகாளி அவள் அமிர்தத்தில ஏ தாயான இந்த பத்திரகாளி சூலம் வந்து நல்ல பிறந்திடுமா
சூலம் வந்து நல்லா பிறந்திடுமா
சுரணகிரி நல்ல மேடையில
சொர்ணகிரி நல்ல மேடையில
பம்பை வந்து நல்லா பிறந்திடுமா
பம்பை வந்து நல்லா பிறந்திடுமா
அந்த பழுகி வர்ண நல்ல பாறையில
பழனி வர்ண நல்ல பாறையில
அம்பிகையா இந்த பத்திரகாளி
அம்பிகையா எங்க பத்திரகாளி
வேம்பு வந்து அம்மா பிறந்திடுமா ஏ பிறந்திடுமா அந்த விரைய நாகருட பட்டணத்தில்
பிறந்திடுமா ஏ பிறந்திடுமா பட்டணத்தில் ஏ பிறந்திடுமா.
பிறந்திடுமா. ஏ அம்மையாகிய பத்திரகாளி
ஆமோ
அதன
ஆமா ஆமா
ஆதி சத்தியாகிய பத்திரகாளி வீரப்பொருள் விரிசடைய விரித்த தலைமுடியும் தாயான பத்திரகாளி பகவானுடைய திருக்கண்ணிலே அந்த 10 கரங்களோடு 10வது அமிர்தத்திலே வந்து பிறந்தான்.
பத்திரகாளி. ஆமா. எப்படி இருக்கிறார்? ஆமா. கரங்களோடு எப்படி
பத்திரகாளியாக பிறந்த உடனே தேவர்களும் மூவர்களும் பார்த்துவிட்டு பயந்தார்கள்.
பிறந்த போது ஆமையா.
அப்போது ஆண்டவன் சொன்னார், அம்மா தாயே பத்திரகாளி, நீ அங்கார சொருவக்காரி, ஓங்காரி, ஆங்காரி, ஓங்காரி, காந்தாரி, கனகதுர்க்கை எல்லா அவதாரமும் கொண்டவள்.
ஆமா. ஏ பத்திரகாளி சுரபக்காரி. ஆமா. கனகதுர்க்கை கொண்டவளம்மா.
இந்த ஆங்கார சொருவத்தை மாற்றி அன்போடு வா என்று அழைத்தார்.
ஆமா. சரி.
அப்படி அழைக்க அவ எப்படி வருகிறா தெரியுமா?
ஆமா. எப்படி சுவாமி?
5 வயது குழந்தை போல,
குழந்தை போல குழந்தை
அம்மா ஆதிசக்தி பத்திரகாளி ஆமையா குழந்தை போல அம்மா பெண்ணுக்கான பெண்ணழகி ஆமா பேடையன்னோ மயிலழகி அவ முன்னழகும் பின்னழகும் முகத்தினூட திருவழகா அவளுக்கு வாரி நல்ல தொழித்ததை போ தொழித்ததை போ அப்படி தகத்தை.
ஆமா ஆமா போடைய போடு தகதை சொல்லமா சொல்லு தக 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 தக
அம்மா வரும் நல்ல தேமல்களா தேமல்களா
ஐயா
தொழித்ததை போ. அம்மா கோரி நல்ல தொழித்ததை போல் கோடி லட்சம் தேமல்களா தேமல் நல்ல வடிவழகி அவ செந்துருக்க பொட்டழகி அம்மையான பத்திரகாளி ஆதிசக்தி உமையவள்தான் பத்தாவது அமர்தத்திலே அமர்தத்திலே.
ஆமா ஆமா சொல்லமா சொல்லு தகதா தகதை போடமா போடு ஆமா ஆமா சொல்லமா சொல்லு
அம்மா பத்திரகாளி பிறந்துட்டாளே.
பிறந்துட்டாளே.
ஆமையா அமர்தத்திலே. அம்மையாகிய பத்திரகாளி ஆங்கார சொர்வத்தை மாற்றிவிட்டு வந்தா முன்னழகும் பின்னழகும் முகத்தினுடைய திருவழகும் பார்க்க 10,000 கண்ணு வேணும்.
ஆமோ ஆமா திருவழகும் ஏப்பா 16,000 வேணும், 10,000 கண் வேணும்.
10,000 கண்ணு பார்க்க 10,000 கண்ணு வேணும்.
அப்பா
தாய் ஆகிய பத்திரகாளி எப்படி வாரா தெரியுமா?
அம்மா எப்படி சுவாமி?
நீலவர்ண பட்டு உடுத்தி நேரத்துக்கு ஒரு பச்சை இட்டா.
நிலவனப்பட்டோடு நிலத்தே கொழுமட்டு
அவ கோணவண்ண பட்டு உடுத்தி குணத்துக்கு ஒரு பச்சை இட்டா.
கோலவன பட்டோடுத்தி கொணத்து ஒரு பச்சை இட்டா.
மங்கையான பத்திரகாளி பத்திரகாளி ஏ பத்திரகாளி மாயனுட தங்கையவா தங்கையவா அப்படி மாயனுட தங்கை
பத்திரகாளி ஏ பத்திரகாளி தங்கையவா தங்கையா யவா தங்கையவா தங்கையாவளே
ஆமையா போடையா
பத்திரகாளியே தாய் பத்திரகாளியே
தக்கத்தை தக்க தக்கத்தா தங்கையவா தங்கையவா யாம்மா குணத்துக்கு ஏத்ததொரு கோல வர்ண பட்டு உடுத்தி
மாயனோட தங்கையவா. குணத்துக்கு ஏத்ததொரு கோல வர்ணப்பட்டு உடுத்தி
அவ காப்பும் போட்டா கடையம் போட்டா கண்ணாடி வளையலிட்டா.
காப்பு போட்ட வளையலிட்டா கண்ணாடி வளையலிட்டா.
அவ காப்பு கலகலங்க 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 கருவளையில் ஓசை
இட ஓசையிட ஓசையிட
அம்மாளுக்கு கருவளையல் ஓசை.
இட ஓசையிட ஓசையிட ஆமையா போடண்ணா
போடை ஓசை தக்க தக்கத்தா
கருவளையில் ஓசையிட.
அம்மையாகிய பத்திரகாளி.
ஆமா.
அதாவது பத்திரகாளி அம்மா படிக்கணும், ஆனா நான் நேரம் ஆகும்.
என்ன? ஆ, எப்பா நேரம்
ஏம்னா சான்றோர்கள் வரலாறுலாம் அவ கதையில தான் இருக்கு.
அந்த.